இந்த நாய் எல்லாம் எவ்வளவு போட்டுருப்பா ஐம்பது பைசா எழுபத்தஞ்சு பைசா போட்டுருப்பான் அதுக்காக நான் டைத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா சார் அதுவும் பண்ணல சார் வாய முடியா சடாப்பி ஒரு மவுத் ஐ எம் க்ளோஸ் கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன் கெட் அவுட் மேன் லெட்ஸ் மூவ் ஏன்டா கண்டுபிடிச்சது கேப் மார்த்தரம் பண்றதா எவ்வளவு மைனஸ் பண்ண வேண்டியிருக்கு எக்ஸ்கியூஸ் மீ என்னடா தேர் வேணுமா தள்ளிட்டு போ நோ நோ இங்க படுக்கலாமா பாத்து படுறா தேர் மேல ஏறிடு போகுது Thank you gentlemen ஏய் hey.

எஸ்கூஸ் மீ டென்ஷன் பண்ணாத நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறான்னு பீஸ் பேனா ஓட்டைங்க பாருங்க கையெல்லாம் ஒரே இங்கு பாக்கெட்ல இங்கு இவனும் நம்மள மாதிரி இங்க தடவி இருப்பானா சே சின்ன பையன் படிச்சவ வேலைக்கு போயிருப்பான் என்ன யோசிக்கிறீங்க பத்து வருஷமா ஆபீஸ் போற எனக்கே விரல் லிங்க் ஆகுதுன்னா புதுசா வேலைக்கு போற உங்களுக்கு விரல் லிங்க் ஆகாதா இவனும் நம்மள மாதிரி இங்க தடவி இருப்பானோ சே சே இருக்காது ஏழு கழுத வயசாச்சு வேலை இல்லாமலா இருப்பா ஆமா உங்க ஆபீஸ் எப்படி நல்ல சென்ட்ரான இடம் பெரிய ஆபீஸ் மணி ஆராக போது பார்க்க போட்டோம் பல பேர் வந்து போற இடம் படுங்கி கல்லே கட்டுனது அதிகமா இருக்குமே ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு பத்து வருஷமா அதே ஆபீஸ் அதே வேலை அதே சீட்டு போக போக தெரியும் நான் எந்த நேரத்துல என்ன படுறேன் பாடுற சார் இந்த அடிக்கலாம் வச்சுக்காதீங்க ஏதாவது சொல்லிட்டு அடிங்க சொல்ல முடியாம தாங்க அடிக்கிறேன் விடுங்க கோபால்